நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமாக பேச போகிறது என்னென்னா, அமெரிக்கா வந்து ஒவ்வொரு நாடாக கடிச்சிக்கிட்டே வர்றாங்களா. இப்போ என்னாச்சு, இந்தியா மேலே 500% டாரிஃப் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இது வந்து என்ன விதமான ஒரு அறிவிப்பு அப்படின்னா, உண்மையிலேயே வந்து அவர் வந்து ஒரு சுயநினைவோட ஒரு கால்குலேட் பண்ணி கரெக்டாக தான் பேசுகிறாரா அல்லது எடுத்தங்கவுத்துன்னு பேசுகிறாரா அப்படின்னு பெரிய டவுட் வருது. எப்படின்னா, ஒரு நாட்டோட இறையாண்மை மேலே இன்னொரு நாடு வந்து ஆதிக்கம் செலுத்த முடியாது. ஆனால் அவர் எது எடுத்தாலும் இப்படி தான் பண்ணுவேன்னு எடுத்தேன் கவுத்துன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாரா? அதை பற்றின விஷயத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசணும். இப்போது அமெரிக்காவோட செயல்பாடுகள் வந்து தினந்தோறும் கொஞ்சம் கொஞ்சமாக பேசிட்டு வர்றோமா. இப்போது இந்தியா வந்து கடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இது சம்மந்தமாக அவங்களுடைய அமெரிக்கா வந்து என்ன சொல்கிறாங்க, இந்தியா வந்து அதை எப்படி வந்து அதை எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிற கொஞ்சம் டீட்டெயில் நமக்கு கிடைச்ச தரவுகள் அந்த டீட்டெயிலோடு கொஞ்சம் பேச போகிறோம். நான் Ghazali, Ghazali Decodes. இது சினிமா, உள்ளூர் அரசியல், உலக செய்திகள், சமுதாய கருத்துக்கள் அனைத்தையும் சார்பில்லாமல் தரவுகளோடு பேசக்கூடிய ஒரு செய்தி சேனல். ரொம்ப முக்கியமாக உங்களுடைய ஆதரவு தேவை. சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கு பகிர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி. இப்போ நம்ம வந்து குறிப்பாக பேச வந்த விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து பார்க்கும்போது என்னென்னா, நேற்று முந்தா நாள் அதுக்கு முன்னாள் முதல் நாள்லாம் பார்க்கும்போது எப்போ பார்த்தாலும் America Venezuela, America Iran, America China, America Taiwan, அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா Russia America, Ukraine America. America வந்து எல்லா இடமும் பேசு பொருளாக இருக்குது. அது போக இடையில வந்து இந்த பக்கம் இஸ்ரேல் வந்து அமெரிக்காவோட அதிபரை போய் பார்க்குறாரு. பார்த்துட்டு நான் வந்து காசாவை டோட்டலாகவே எங்கள் கைக்குள்ளே வச்சுக்கிறோம் அப்படின்றாரு. அதை வந்து எதிர்த்து பேசக்கூடிய ஒரே ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடிய ஈரான் அங்கே உள்ளே வந்து பயங்கர கலவரம் மூட்டி விட்டு ஈரான் வந்து வெளியில் வந்து தலை காட்ட முடியாத அளவுக்கு, அந்த மக்கள்கிட்ட பேச முடியாத அளவுக்கு கட்டுப்பாடு இல்லாமல் உள்ளுக்குள்ளே எக்கச்சக்கமான வந்து பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழல், இப்படி ஒரு சூழலில் வந்து ஈரான் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அடுத்த கட்டம் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஈரான் முடிக்கிறாங்கன்னா, ஈரான் சப்ளை பண்ணக்கூடிய ஆயில் சப்ளை பண்ணக்கூடிய முக்கியமான நாடு வந்து சைனா. வெனிசுலா வந்து முக்கியமான சப்ளையர்ஸ் யாருன்னா, பையர் யாருன்னா சைனா. இப்போ சைனா வந்து ரெண்டு பக்கமும் இல்லாமல், ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது வந்து இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட், பெட்ரோலியம் இது குரூட் ஆயில் கிடையாது தேவைப்படுது. ஸோ இதை வந்து அமெரிக்கா ரெண்டு பக்கம் வந்து அணை போடுறாங்களா. அப்போது இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் சைனா வந்து என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதை அடுத்ததில் தனியாக பேசுவோம். இப்போது இந்தியா வந்து என்ன சொல்கிறாங்க வந்து, நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஈரானில் வந்து குரூட் ஆயில் வாங்கினீங்க, அதை வந்து வாங்கக்கூடாதுன்னு சொன்னேன், ஓகே ஓகே பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறுத்திட்டீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு காம்பன்சேட் பண்ணுற மாதிரி நாங்கள் வந்து சவுதி அரேபியாவிலேருந்து நாங்கள் வந்து உங்களுக்கு சப்ளை பண்ணுறோம், எங்கிட்ட வாங்கிக்கோ. சரி, அப்புறம் ரஷ்யாவில் வாங்காத, அப்புறம் என்ன செய்கிறது, நான் தர்றேன். ரஷ்யா வந்து $20 வந்து கம்மியாக வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து கொடுக்கறதுக்கு அக்ரி பண்ணி கொடுத்து இந்தியாவுக்கு நல்லதோ இல்லை இந்தியாவில் இருக்கிற ஒரு முதலாளிக்கு நல்லதோ, ஏன்னா அது எப்பவுமே அது வந்து விமர்சனத்துக்கு உள்ளானது. ஏன்னா அந்த ஒரு முதலாளி வந்து லாபம் அடைகிறதுக்காக இந்தியாவோட மொத்த அமைப்பும் அல்லது மொத்த அரசும் வந்து இயங்குது அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்குது. அது ஒரு தனி சப்ஜெக்டு. ஆனால் ரஷ்யாவில் வாங்குகிறோமா அல்லது நம்ம வந்து வெனிசுலாவில் வாங்குகிறோமா, ஈரானில் வாங்குகிறோமா, சவுதி அரேபியாவில் வாங்குகிறோமா, எங்கே வாங்குறோங்கிறது தீர்மானிக்கிறது அமெரிக்கா யார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சரி, நீ இப்போ இந்த மாதிரி வாங்கின அப்படின்னா நான் வந்து உன்னோட பொருட்களுக்கு வந்து 500% டாரிஃப் போடுவேன், வரி போடுவேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எச்சரிக்கை பண்ணியிருக்கார். அதாவது 25% வரியிலிருந்து திடீர்னு வந்து 50% வரியாக போட்டிருக்கும்போது கடந்த மாதம் அந்த டைமில் முன்னாடி போட்டிருக்கும்போது என்ன நடந்துச்சு, தூத்துக்குடியிலேருந்து ஒரு மிகப்பெரிய கண்டெய்னர் வந்து இந்த மாதிரி ப்ரான் இதெல்லாம் வந்து சீ ஃபுட்டு அதுக்கான கண்டெய்னர் வந்து அங்கே ஒரு ஃபுல் கப்பல் போய் இடையில நின்றுச்சு. அதனால் ஏகப்பட்ட பிரச்சனை. அதுனா அது அங்கே போய் இறக்குனாலும் பிரச்சனை, இறக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ அமௌண்ட்டை இவ்வளோ டேரிஃப் வச்சு இறக்க முடியாது. அப்புறம் திருப்பி வந்தால் அதோட ஃப்ரைட் சார்ஜே வந்து ரொம்ப தாக்கு பிடிக்க முடியாது. அப்போ சப்ளைஸ் எல்லாம் வந்து இங்கே வந்து கதறாங்க. அது இல்லாமல் திருப்பூர்லேருந்து இது வந்து பின்னலாடை ஏற்றுமதி அமெரிக்கா வந்து முக்கியமான பையர். அது போக குஜராத்திலேருந்து எலக்ட்ரானிக் ஐட்டம் இந்த மாதிரி சில ஐட்டங்கள்லாம் வந்து அவங்க நேரடியாக வந்து செய்கிறாங்களோ அல்லது சைனாலேருந்து கொள்முதல் பண்ணி அப்படி இந்த பக்கம் அமெரிக்காவுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணுறது அப்படின்னு அவங்க வந்து ட்ரேடர்ஸ் மெயினாகவே வந்து குஜராத்திஸ் வந்து அங்கே இருக்கிற வந்து பனியாஸாக இருக்கட்டும், போரா முஸ்லீமாக இருக்கட்டும், அல்லது வந்து சிந்திஸாக இருக்கட்டும், மார்வாடி யாராக இருந்தாலும் அவங்க வந்து they are all traders. சைனாலேருந்து வாங்குவாங்க, இங்கே கொடுப்பாங்க, இங்கேருந்து திருப்பூர்லேருந்து வாங்குவாங்க, வெளியில் ஆஃப்ரிக்கா அந்த கண்ட்ரிக்கெலாம் வந்து சப்ளை பண்ணுவாங்க, அமெரிக்காவுக்கு சப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தேர் ட்ரேடர்ஸ். அப்போது இந்தியாவிலேருந்து வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 86 ஒரு 90 பில்லியன் US dollar வந்து இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. அதே நேரத்தில் அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய பொருட்களோட அளவு என்னென்னா கிட்டத்தட்ட அதில் பாதி, ஒரு 42 45 பில்லியன் US dollar. சரி, இப்போது இது அப்படியே ஜஸ்ட்டு கம்பேர் பண்ண சைனா வந்து அமெரிக்காவுக்கு எவ்வளோ எக்ஸ்போர்ட் பண்ணுது? கிட்டத்தட்ட 600 பில்லியன். சரி, அப்போ சைனாவுக்கு வந்து அமெரிக்கா வந்து எவ்வளோ எக்ஸ்போர்ட் பண்ணுது, அந்த சைனா வந்து அமெரிக்கா வந்து எவ்வளோ இம்போர்ட் பண்ணுது அப்படின்னு எடுத்தோம்னா அது வந்து கிட்டத்தட்ட 140 ஒரு 150 பில்லியன். அப்போது சைனாவை கம்பேர் பண்ணும்போது இந்தியா வந்து ரொம்ப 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 சிறுசு. ஆனாலும் இந்த எக்ஸ்போர்ட்டு நமக்கு வந்து இந்த அந்நிய செலாவணி நமக்கு வந்து தேவைப்படுது. சரி, இப்போ இந்த அந்நிய செலாவணி என்னென்னா அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய டாலர் வேல்யூ இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம வெளியில் வாங்கக்கூடிய குரூட் ஆயிலுக்கு இதுக்கெல்லாம் தேவைப்படுது. ஏன்னா குரூட் ஆயில், அதுக்கப்புறம் வந்து சைனாலேருந்து வாங்கக்கூடிய மெடிசன் ரா மெட்டீரியல், அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம், இந்த ஐட்டம் எல்லாத்துக்கும் வந்து நமக்கு வந்து இந்த டாலர் மதிப்பு வந்து தேவைப்படுது. அப்போது நம்ம வந்து எக்ஸ்போர்ட் வந்து பொதுவாக மற்ற நாளுக்கு வந்து எக்ஸ்போர்ட் வந்து கம்மியாகவும் இம்போர்ட் ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்கும். அப்படி பார்த்து சைனாவுக்கு அப்படி தான் பண்ணுறோம். சைனா வந்து இந்தியாவுக்கு வந்து எக்கச்சக்கமாக வந்து இந்தியா வந்து சைனாலேருந்து எக்கச்சக்கமாக இம்போர்ட் பண்ணுது, எக்ஸ்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஓகே, அதனால் நமக்கு வந்து அமெரிக்கா வந்து ரொம்ப முக்கியமான நாடு இந்தியாவுக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இது வந்து அங்கே இப்போ குரூட் ஆயில் அங்கே வாங்காத, ரஷ்யாலேருந்து வாங்காத, டோட்டலாக ஸ்டாப் பண்ணு நான் தர்றேன் அப்படின்னா ரேட்டு நம்பர் 1. அதுக்கப்புறம் நாளைக்கு திடீர்னு வந்து இல்லை இல்லை நான் தர முடியாது அப்படி ஸ்டாப் பண்ணால் இந்தியா வந்து என்ன நடக்கும்? மொத்தத்துக்கு வந்து ஸ்ரீலங்காவில் வந்து 1 லிட்டர் பெட்ரோலுக்கு இதுக்கெல்லாம் வந்து கீழே நின்னாங்கல்ல, பெரிய பிரச்சனை வந்துச்சுல்ல, அது மாதிரி மொத்த இந்தியாவும் வந்து பிரச்சனை வந்துடும். அப்போ நமக்கு தோதுவாக ஏற்ற மாதிரி நாடுகளை வந்து நம்ம கரெக்டாக வந்து பார்த்து வைக்கணும், நம்மளுடைய இறையாண்மையை வந்து பாதுகாக்கணும். அப்போ என்னென்னா நம்ம தனி மனித தனி முதலாளிகளுக்காக ஒரு நாடுன்னு இல்லாமல் நம்ம மக்களுக்காக நாடு அப்படின்னு சொல்லி செயல்பட்டால் இது வந்து ஆலோசனை கிடையாது. ஆனால் நமக்கு வந்து ஒரு என்ன சொன்னால் நம்ம ஒரு இந்தியனா நமக்கு வந்து என்னென்னா ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு இது தோணும். அமெரிக்கா வந்து உலக வல்லரசு வல்லாதிக்கம்னா எல்லாமே அமெரிக்கா தானே, அமெரிக்கா எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லையா? சரி, தனித்தனியாகலாம் எதிர்க்க முடியாது. ஒரு ஈரான், இந்தியா, சைனா, ரஷ்யா, வடகொரியா, கியூபா அப்படின்னா அப்புறம் ஆப்பிரிக்கன் சில கண்ட்ரி எல்லாம் சேர்ந்தால் அமெரிக்கா என்ன ஆகும்? அமெரிக்கா வந்து இவங்க எல்லார்ட்டையும் வந்து ஆயுதங்கள் விற்று அப்புறம் மினரல்ஸ் வாங்கி அங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் அமெரிக்கா வந்து இப்போ இன்னும் உயர்ந்த இடத்துல இருந்துக்கிட்டு இருக்குது. அது போக இந்த ஜிசிசி கண்ட்ரிஸ், ஜிசிசின்னு ஒரு 6 நாடு சொல்லுவோம் இல்லையா, Saudi Arabia, Kuwait, Bahrain, UAE, Qatar, Oman, இந்த 6 நாட்டிலையும் வந்து நிறையா இயற்கை மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடிய லிக்விட் கோல்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த குரூட் ஆயில் கிடைக்கிது, அப்புறம் வந்து நேச்சுரல் கேஸ் கிடைக்கிது எக்கச்சக்கமாக. அப்போ இது எல்லாத்தையும் வந்து அமெரிக்கா கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்குது. அமெரிக்கா கட்டுப்படுத்துறதுக்காக அங்கே பக்கத்தில் வந்து எப்போவுமே வந்து உருன்னு அப்படி இருக்கிற ஒரு வேட்டை நாய் வந்து இஸ்ரேல் இருக்குது. சரி, இந்த மாதிரி நேரத்தில் இதுக்கப்புறம் இதிலிருந்து ஈராக்லேருந்து கிடைக்கக்கூடிய குரூட் ஆயில், இது எல்லாமே அமெரிக்கா கட்டுப்படுத்துது. அமெரிக்கா கட்டுப்படுத்த முடியாத எண்ணெய் வளம் மிக்க மூணே மூணு நாடுகள். நம்பர் 1 வந்து வெனிசுலா. இப்போ அது கையில் கட்டுப்படுத்தி வச்சா மதுரோ வந்து நிக்கோலஸ் மதுரோ வந்து போய் இன்னொரு நாட்டில் போய் அடித்து தூக்கிட்டு போகிற அளவுக்கு வந்து தைரியம் வந்துருச்சு. ஏன்னா அது சின்ன நாடு. அடுத்து அதே மாதிரி ஈரானில் பண்ண நினச்சாங்க, முடியலை. அதனால் மக்கள் புரட்சின்னு சொல்லி உள்ள தூண்டி விட்ருக்காங்க. ஆனால் மக்கள் புரட்சி வந்து கூடிய சீக்கிரம் கட்டுப்படுத்தப்படும்னு ஒரு சில தகவல் வருது. அது எந்த அளவுக்கு நடக்கும் என்று தெரியல. ஆனால் நடந்தால் எல்லாருக்கும் உலகத்துக்கு நல்லது. அப்படி நடக்காமல் கமேனியை வந்து கொல்லப்பட்டாலோ அல்லது அகற்றப்பட்டாலோ அல்லது கமேனியை வந்து நாடு கடத்துகிற அளவுக்கு வந்து வந்து சேர்ந்தாலோ அது வந்து இந்த உலகத்துக்கு நல்லதில்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா ரொம்ப டிக்டேட்டர்ஷிப் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிடும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. சரி, இதில் நமக்கான பாதிப்பு என்ன? நமக்கான பாதிப்பு வந்து இந்த மாதிரி வந்து 500% டாரிஃப் நான் போடுவேன் அப்படின்னா நம்ம வந்து இந்த 86 பில்லியன் அது 90 பில்லியன் அந்த ட்ரேட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அங்கே அனுப்ப முடியாது, அங்கே வாங்க மாட்டாங்க. நம்மகிட்ட உற்பத்தி ஆகிற பொருளை வந்து நம்ம அங்கே யூஎஸ்க்கு அனுப்ப போகிறோம்னா அதை விட சீப்பாக வந்து வியட்நாம்லேருந்தும் தைவான்லேருந்தும் சைனாலேருந்தும் மற்ற நாடுகள்லேருந்தும் ஈஸியாக அனுப்பிச்சி போயிடுவாங்களே. அப்போ நம்மளால் வந்து அங்கே போட்டி போட்டு விற்க முடியாது. நம்ம வந்து பொதுவாக வந்து நம்ம இங்கே இருக்கிற சாதாரண மளிகை கடையிலையும் அதுக்கப்புறம் வந்து டிமார்ட் மாதிரி ஸ்பார் மாதிரி இருக்கக்கூடிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லேயும் என்ன ஒரு வித்தியாசம் வரும்? இங்கே வந்து நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் 100 ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா டிமார்ட்டில் வந்து அது 80 ரூபாய்க்கு கிடைக்கிது. அப்போது கூட்டம் கூட்டமாக அங்கே போய் வாங்குகிறோம். ஒரு டிமார்ட் வந்து கிட்டத்தட்ட 250-300 கடைகளை வந்து ரீப்ளேஸ் பண்ணுது. ஒரு 300 கடைகள்னால் 300 கடைகள், 300 கடையிலேருந்து ஒவ்வொரு கடையில் வந்து 3 பேர் 4 பேர் வேலை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது லோக்கலில் பர்ச்சேஸ் பண்ண அப்படின்னு இது வந்து எப்படின்னா ஒரு சோசியலிசம் மாதிரி மொத்தமாக இப்படி பிரித்து எல்லோரும் வாழணும். அப்புறம் அங்கேருந்து வந்து சாதாரண கடைகள் வேலை செய்வாங்க, கடைகள் வந்து வளரும். அங்கே வேலை செய்கிறவங்க வந்து சம்பளம் கிடைக்கும். அப்புறம் தள்ளுவண்டியில் வேலை செய்வாங்க, விற்றுட்டு போகிறவங்களுக்கும் காய்கறி மற்ற ஐட்டங்கள் எல்லாம் வந்து வாங்குவாங்க அப்படின்னு இந்த சமுதாயம் வந்து ஒரு பரவலான ஒரு பொருளாதாரம் இருக்கும். அதை வந்து எங்கேயோ உட்காந்துக்கிட்டு இருக்க ஒரு முதலாளிக்கு வந்து டிமார்ட்டுன்னு சொல்லி அந்த ஓனர் வந்து என்ன செய்வாங்க, இங்கே பெரிய இடத்த பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது அடித்து வாங்குவாங்க. இப்போது சாதாரண ஒரு மளிகை கடையில் ஒரு கிலோ தக்காளி உதாரணத்துக்கு 30 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது வந்து ஒரு 20-22 ரூபாய் கிடைக்கும். இவங்க வந்து மொத்தமாக வாங்குறாங்க. உதாரணத்துக்கு தக்காளி சொல்கிறேன், இல்லை பிஸ்கட் பாக்கெட் வச்சுக்கோமே, ஒரு 20 ரூபாய்க்கு கொடுக்குற பிஸ்கட் வந்து அந்த கடைகளுக்கு வந்து 17 ரூபாய் கிடைக்கும். இப்போ இதே இது வந்து டிமார்ட் மாதிரி மொத்தமாக வாங்குறாங்க, இந்தியா முழுக்க வந்து பெரிய அளவுக்கு இப்போ வாங்குறாங்கன்னா ஒரு பாக்கெட் வந்து 10 ரூபா 12 ரூபாய் கிடைக்கும். அப்போது 10 ரூபா 12 ரூபாய்க்கு வாங்கிட்டு அதை வந்து 15 ரூபாய்க்கு விற்கலாம். இது வந்து 17 ரூபாய்க்கு வாங்கிட்டு அதை 15 ரூபாய்க்கு விற்க முடியுமா? ஸோ இந்த மாதிரி ஒரு தனி முதலாளி, அப்போ அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் என்ன கிடைக்கும்? பேங்க் வந்து லோன் கொடுக்கும். அந்த லோனு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம ஆளும் அரசுக்கு ஒரு தேர்தல் நிதியை கொடுத்தாச்சுன்னா அந்த வாங்கின லோனை நிறையா வந்து ரைட்டாக பண்ணிடுவாங்க. அப்போ என்ன, பணம் பூரா ஒரு பக்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மக்களுக்கு என்ன வரும், இந்த சாதாரண மளிகை கடையில் வாங்குறது பதிலாக டிமார்ட்டில் வாங்கினா நம்ம வந்து இங்கே மளிகை கடையில் 1000 ரூபாய்க்கு வாங்குறது பதிலாக இங்கே வந்து 800 ரூபாய்க்கு வாங்கினா போதும், நமக்கு 20% 18% நமக்கு வந்து விலை குறைவாக கிடைக்குன்னு எல்லாம் கூட்டம் கூட்டமாக அங்கே போகிறாங்க இல்லையா? இதே மாதிரி தான் உலகத்தில் மொத்தத்துக்கு வந்து அவங்கவுங்க அவங்க நாடு அங்கே விளையிறது, அங்கே இருக்கிற பெட்ரோலியம், அங்கே இருக்கிற தனி மனித சுதந்திரம், அங்கே இருக்கிற எலக்ட்ரானிக் ஐட்டம் இப்படின்னு அவங்கவுங்க வாழ்கிறத விட்டுட்டு அமெரிக்கா என்ன சொல்லுதோ அதை பூரா எல்லோரும் கேட்கணும் அப்படின்னு இப்போது இந்தியாவை வந்து டிக்டேட் பண்ணுறாங்க. வந்து இதிலேருந்து ரஷ்யாவிலேருந்து எண்ணெய் வாங்காதுன்னு. இப்போது இந்தியா வந்து ஏற்கனவே ஒரு நல்ல ஸ்டாண்டு எடுக்கலை. ஒரு மாதிரி நிக்கோலஸ் மதுரா வந்து கடத்திட்டு போன உடனே இமிடியேட்டாக வந்து அதுக்கான ஒரு கண்டனம் எதுவும் கொடுக்கல. ஆனால் கொஞ்சம் லேட்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ வந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற இந்த ஸ்டெப்பில் தான் நம்ம இந்தியாவோட எதிர்காலமே இருக்குது. என்ன பெரியது, இன்றைக்கி வந்து 500% போட்டாங்கன்னா இந்த 86 90 பில்லியன் இது வந்து பிரச்சனை ஆகும். ஆனால் இதை வந்து ஆல்டர்னேட் என்ன பண்ணலாம், எங்கே கொடுக்கலாம், அல்லது ரொம்ப பிரச்சனை என்னென்னா இந்தியாவுக்கு வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட் வந்து எல்லாம் இம்போர்ட் தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து சவுதியிலேருந்து வாங்குகிறோம், அப்புறம் அமெரிக்காலேருந்து வாங்குகிறோம், ரஷ்யாலேருந்து வாங்குகிறோம், வெனிசுலாலேருந்து வாங்கிட்டு இருந்தோம். இப்போ அதை வந்து அடைச்சிட்டாங்க. அப்போது இந்தியாவுக்கு வரக்கூடிய தேவைப்படக்கூடிய அத்தனை குரூட் ஆயிலுமே வந்து வெளியிலேருந்து இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோமா. அதை மொத்தத்துக்கு வந்து அமெரிக்கா வந்து வளைச்சி பிடிச்சிட்டாங்கன்னா இந்தியாவும் சேர்த்து அரபு நாடுகள் மாதிரி இந்தியாவும் அமெரிக்காவோட அடிமை அப்படிங்கிற நிலைமை வரப்போகுது. இந்தியா வந்து இது எப்படி எதிர்கொள்ள போகுது? 500% டாரிஃப் போட்டால் பரவாயில்ல, நான் வந்து அமெரிக்கா எதிர்த்து நிற்க போகிறேன்னு சொல்ல போகுதா? இல்லை இல்லை, அப்படி டாரிஃப் போட்டால் நம்ம மக்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக பணவீக்கம் வந்துடும், வாங்குகிற இது குறைஞ்சிரும், அப்புறம் ஈரானில் வந்து உள்நாட்டு கலவரம் வந்த மாதிரி இந்தியாலேயும் வந்துடும் அப்படின்னு நினச்சது பண்ண போகிறாங்களா? அல்லது நமக்கு வந்து அதானி அம்பானி மாதிரி ஆட்களுக்கு ஏதாவது சௌரியம் பண்ணுறதுக்காக இது பண்ண போகிறாங்களா அப்படின்னு தெரியலை. இந்த அமெரிக்கா அது ட்ரம்ப்பு சொல்லியிருக்கக்கூடிய 500% டாரிஃப் வந்து என்ன விளைவுகளை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த காணொளிகளில் பார்ப்போம். நன்றி.